ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்தில் நிறைய பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகாலாம் ஒரு நாள் எடுத்து ஊறுகாய் போடணுன்னு தான் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். பழுக்கவும் விட்ருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, வானம் பார்த்த மிளகா கொடுங்க, அந்த விதை எங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கல, அந்த செடியும் வந்து எங்களுக்கு கிடைக்கல, அதனால் வந்து வானம் பார்த்த மிளகா கொடுங்கங்கிறனால நிறைய பேருக்கு வந்து ஃப்ரீ பிளான்ட்டுக்காக நிறைய பழுக்க விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே காய வச்சு எல்லாத்துக்கும் பேக் பண்ணி அனுப்ப போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கத்திரிக்காங்க, ரெண்டே செடி தான், ரெண்டு செடியில் நிறைய கத்திரிக்காய் அப்பப்போ க ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இதெல்லாம் ஒரு டைமில் பூச்சி பிடிச்சி போயிருந்தது, கட் பண்ணி போட்டுடலான்னு பார்த்தேன். சரி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இலையை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி பூச்சி பிடிச்ச இலையெல்லாம் எடுத்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா புது தளிர் வந்து சூப்பராக இருக்குது. இப்போ நான் என்னன்னாக்கா, நிறைய பேர் விதை அதிகமாக கேட்குறீங்க, செடியும் கேட்குறீங்க, எல்லாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த டைமில் ஃப்ரீ பிளான்ட்டுங்கும் போது புதுசாக வர நம்ம சப்ஸ்கிரைபர் கூட அந்த புதுசாக ஒரு வீடியோ பார்க்குறாங்க, ஃப்ரீ பிளான்ட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அனுப்பும்போது நம்ம கஷ்டப்பட்டு அனுப்புகிறோம், அவங்களுக்கு அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம கொரியர் காசு கொடுக்குறோம் அதனால அனுப்புகிறாங்க அனுப்புகிறாங்கன்னு நினைக்கிறாங்க. அது அவ்வளோலாம் வந்து ஈஸி கிடையாது. இப்போது ஒரு இருபது பேர் கேட்குறீங்க, அந்த இருபது பேருக்கு நான் செலக்டடாக அனுப்புகிறேன். நூறு பேர் கேட்குறவங்களுக்கு இருபது பேருக்கு தான் அனுப்புகிறேன்னாக்கா அந்த இருபது பேருக்கும் ஒரு இருபது வகை பிளான்ட்டு, இருபது வகை சீடுங்கும்போது அதை எப்படியெல்லாம் நான் பேக் பண்ண கஷ்டமாக இருக்கும்னு தெரியும் தெரியுங்களா? இப்போ இருபது வெரைட்டி பிளான்ட்டையுமே நான் கட் பண்ணி விதையும் வந்து இருபது வெரைட்டி இதை ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு கவரில் போட்டு அதை வந்து அதுக்குன்னு ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணி டேப் ஒட்டி ஆள் ரெடி பண்ணி அதை கொரியர் பண்ணுறக்குள்ளே எனக்கு பெரிய கஷ்டம்தான். நான் அந்த கஷ்டத்தை பொருட்படுத்தாமல் தான் சரி அனுப்புவோம் கேட்குறவங்களுக்குன்னு அனுப்புகிறேன். ஆனாலும் அனுப்புனாலுமே அவங்களுக்கு சென்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா பத்து நாள் கன்னியாகுமரி ரொம்ப ரொம்ப லாங்கில் இருந்தெல்லாம் கேட்குறாங்க. கேரளா, கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், அப்புறம் நமக்கு வாயில் கூட நுழையாத அயநாடு பக்கம், அந்த கேரளா தாண்டி அயநாடு பக்கம் கூட வந்து கேட்குறாங்க. சரி பரவாயில்ல அப்படிங்கும்போது ரொம்ப லாங்கு, அந்த கிளைமேட்டும் ஜில்லுன்னு இருக்கிறனால அனுப்பு அனுப்பி வச்சிட்றேன். இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு வாரம் பத்து நாள், சில பேருக்கு பத்து நாள் ஆகுது, சில பேருக்கு ரெண்டு மூணு நாளில் போய் சேர்ந்துருது. இந்த ரெண்டு மூணு நாளைக்கு போய் சேர்றவங்களே வந்து லேஸ் லேசாக ஈரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம அனுப்புகிறது வந்து பிளாஸ்டிக் கவரில், அந்த கிளைமேட்டுக்கு உள்ளே அப்படியே வேர்த்து போயிடுது. எப்படி பேக் பண்ணாலுமே அது அந்த பிளான்ட்டோடு வைக்கும்போது அந்த ஈரத்துக்கு எப்படி ஆகுதுன்னே தெரியல. இல்லை பத்து நாள் போய் அவங்க கையில் சென்ட் ஆகும்போது முக்கால்வாசி பிளான்ட்டு நல்லா இருக்குது. ஒரு சில பிளான்ட்டு வந்து போனாலுமே அவங்களுக்கு அந்த கொரியர் காஸ்ட்டு தான் நம்ம கொடுக்குறோம், அந்த கொரியர் காஸ்ட்டு ஜாஸ்திங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எந்த அளவு லாங்கோ அந்த அளவுக்கு வந்து வெயிட்டுக்கு தகுந்த, இப்போ விதை மட்டும் அனுப்புகிறோம் அப்படின்னா கூட அது உள்ளூரில் அனுப்புறதுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகும், வெளியூருக்கு அனுப்பும்போது எவ்வளோ சார்ஜ் ஆகும். இப்போ பிளான்ட்டு அனுப்பும்போது அந்த பிளான்ட்டோட வெயிட்டு, இருக்கிற டிஸ்டன்ஸு இதெல்லாம் பொறுத்து தான் வந்து கொரியர் சார்ஜு வாங்குவாங்க. இப்போ நான் பிளான்ட்டுன்னு நான் ஒன்றும் சேல் பண்ண கிடையாது. இப்போ ஒவ்வொரு பிளான்ட் நான் கொடுக்குற பிளான்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் நர்சரியில் வாங்கும்போது த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் வாங்கணும். சில பிளான்ட்டு வந்து கம்மியான காஸ்ட்டும் இருக்கும். இப்போ மணி பிளான்ட்டு, அப்புறம் ஸ்பைடர் பிளான்ட்டு இதெல்லாம் வாங்க போனீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா அவ்வளோதான் இருக்கும். மீதி நான் சில நிறைய plant two fifty three hundred பிளான்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா பாதி ஒரு ஆறு ஏழு பிளான்ட்டு எல்லாம் காஸ்ட்லி பிளான்ட்டாக தான் வைக்கிறேன். உங்களுக்கு அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. ஒரு நூறுரூபா நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஜாஸ்தியாக படுதுங்கிறீங்க. அதுக்கு நீங்கள் லோக்கல் நர்சரியிலே போய் விசாரிங்க. உங்களுக்கு அது வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு இந்த பிளான்ட் வந்து இவ்வளோ காஸ்ட்லியா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட கேட்டால் கூட பரவாயில்ல, அந்த பிளான்ட்டோட ரேட்டும் தெரியறதில்ல, அந்த பிளான்ட்டும் தெரியல. பார்க்க அழகாக இருந்தால் இது கொடுங்க, இந்த பிளான்ட் வேணும், இந்த பிளான்ட் வேணும்னு மெசேஜ் பண்ணுறீங்க. சரி ஓகே, அது பிரச்சனை கிடையாது. இந்த புதுசாக வர ச இப்போ ஆரம்பத்துலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம சேனல் பார்த்துட்டே இருக்காங்கன்னா அவங்க பிரச்சனையே கிடையாது. இப்போ புதுசாக ஜாயின் பண்ணுறாங்க, புதுசாக நம்ம சேனல் பார்க்குறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து பெருசாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம புது சேனல் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம புதுசாக வந்து வியூஸ் போகுது. நான் இப்போ என் பொண்ணு தான் இவ்வளோ நாள் பேசிகிட்டு இருந்தாங்க, இப்போ நம்ம வந்து பேசுகிறோம், போ வீடியோ போடுறோங்கும்போது அது கொஞ்சம் ரீச் ஆகணுங்கிறதுனால தான் இந்த ஆஃபர்லாம் நம்ம கொடுக்குறோம். அதை வந்து கொடுத்துமே சில பேர் சங்கடப்படுத்துகிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. ஃப்ரீ பிளான்ட்டு கொடுக்குறதே பார்த்திங்கன்னா நம்ம சேனல் க்ரோத்துக்காக மட்டும்தான். இப்போ நான் அந்த ஃப்ரீ பிளான்ட்டு புதுசாக ஒரு சப்ஸ்கிரைபர் வராங்க, ஃப்ரீ பிளான்ட்டு வாங்குறாங்க, அதோட அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, ஏன்னா அவங்களோட தேவைகள் முடிந்ததும் அதோட நம்ம வீடியோ பார்க்க போகிறது இல்லை. அடுத்து வந்து புதுசாக பிளான்ட்டு கொடுக்கும்போது அப்போ வந்து புது சப்ஸ்கிரைபர் வருவாங்க. அதனால் நான் என்னென்னா இப்போ வந்து புதுசாக வந்து யூடியூப்பில் வந்து ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. நம்மளோ நம்ம சேனலை யார் ரெகுலராக பார்க்குறாங்க, ரெகுலராக யார் வந்து லைக் போடுறாங்க, யார் வந்து மெசேஜ் ரெகுலராக போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அவங்க நேமோட அவங்க சேனல், அந்த சேனல் வச்சுருந்தாலும் சரி, ப்ரைவேட்டாக வச்சுருந்தாலும் சரி, இவங்க தான் வந்து உங்கள் சேனலை ரெகுலராக ரெகுலராக பார்க்குறாங்க, இவங்க தான் உங்களுக்கு ரெகுலராக லைக் பண்ணியிருக்காங்க, ரெகுலராக வந்து மெசேஜ் போடுறாங்க அப்படின்ட்டு காமிக்குது. அப்போ நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் வந்து நான் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி கொடுக்குறோம் பிளான்ட்டு, நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கொடுக்கலான்னு தான் இந்த ஆஃபர் கொண்டு வந்திருக்கேன். ஐம்பது பிளான்ட்டு, ஐம்பது பிளான்ட்டுனா twenty five plant, twenty five plant seed அந்த மாதிரி கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். அது எப்படின்னா மாதத்துக்கு அஞ்சு பேர் அப்படின்னு செலக்ட் பண்ணலான் இருக்கிறேன். ஏன்னா நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறாங்கன்னா இருபத்தஞ்சி பிளான்ட்டு இருபத்தஞ்சி சீடு விதை அந்த மாதிரி கொடுக்கலாம். அப்போ வந்து வியூஸும் போகும், நம்ம சப்ஸ்கிரைபர் யாருன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? அதனால இந்த ஒரு மாஸ்டர் பிளான் மாலினி முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபரும் யாருன்னு நமக்கு தெரியும். நமக்கு வந்து யார் வந்து டெம்ப்ரவரியாக வந்திருக்காங்க, ரெகுலராக யார் வந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுறாங்க எல்லாமே இப்போ வந்து வர்றதுனால நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவங்களுக்கு நம்ம கொடுக்கறது தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம சேனல் பார்க்குறதே பார்த்திங்கன்னா ஃப்ரீ பிளான்ட்டு ஃப்ரீ சீடெல்லாம் எப்போமாவது கொடுப்பாங்கங்கிறதுனால தான் ரெகுலராக பார்க்குறீங்க. சில பேர் கமெண்ட்டும் பண்ணுறீங்க. ஒரு ஒன்று ரெண்டு பேர் வந்து எப்போ சீக்கிரமாக கொடுக்க போகிறீங்க ஃப்ரீ பிளான்ட்டு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த ஒன்று ரெண்டு பேர் ரெகுலராக பார்க்குறீங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த ஐம்பது அது twenty five plant twenty five variety seed கொடுக்க போகிறேன். நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன பிளான்ட்டு என்னென்ன சீடு அப்படின்னு நான் கண்டிப்பாக கொடுக்கும்போது சொல்வேன். அவங்க பேரோட மென்ஷன் பண்ணி நான் சொல்லுவேன். நம்ம சேனல்லையே நான் சொல்லுவேன், இவங்க நம்ம சேனலை வந்து ரெகுலராக பார்த்துருக்காங்க, நான் ரெகுலராக சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்காங்க, ரெகுலராக வந்து மெசேஜ் பண்ணுறாங்கன்னு அந்த பேரோடு நான் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிளான்ட்டு அனுப்பிட்டு நம்ம வீடியோலேயும் நம்ம சொல்லுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறையாவே எடுத்துட்டேன். இன்றைக்கி முள்ளங்கி கீரை பொரியல் பண்ணலான்னு முள்ளங்கி வந்து வரவே இல்லை, நான் அவசரப்பட்டு எடுத்துட்டேன். அதனால் முள்ளங்கி பொ கீரையோடு பொரியல் பண்ணிவிட்டு கொத்தவரங்காய் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பூ பறிச்சாச்சு, கத்திரிக்காவும் எடுத்துட்டேன். நாளைக்கு என்ன சமையலோ அதுக்கான காய்கறி நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி எடுத்தாச்சு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா சுண்டக்காய் கொஞ்சம் நிறையாவே பறிச்சுட்டேன் போன, அதை மோரில் போட்டு வத்தல் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இந்த கொத்தவரங்காய் கத்திரிக்காயை போட்டு காரக்குழம்பு வச்சிட வேண்டியதான்.
இன்றைக்கி அறுவடை ஓகே, சூப்பரான அறுவடை. பச்சை மிளகா, கொத்தவரங்காய், அவரைக்காய், கத்திரிக்காய் அப்படின்னு எல்லாமே பொரிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பூவை ம செம்பருத்தி கொஞ்சம் பறிப்போம். பறிச்சுட்டு பிள்ளையாருக்கு கொண்டு போய் வைக்கலாம். இந்த பேப்பர் பூ கட்டிங் தான் நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம தொ செடியில் நிறைய பூ இருக்கிறத பார்த்துட்டு இந்த பேப்பர் பூ கட்டிங் கேட்குறீங்க. இது நல்லாவே சூப்பராக தழைஞ்சு வருது இந்த கிளைமேட்டுக்கு. நானே ரெண்டு கட்டிங் போட்டு அதுவே நல்லா தழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல கீழே இருந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேருந்து அப்பப்போ மாடி தோட்டத்துக்கு வரும்போதெல்லாம் ஒன்று ரெண்டு பழத்தை பறித்து சாப்பிட்டுக்கிறது. இந்த கருப்பாக இருக்கிறது இனிப்பாக இருக்கும், சிகப்பாக இருக்கிறது நல்லா புளிப்பாக இருக்கும். சும்மா அப்படியே வந்தேன்னா ரெண்டு பழம் ரெண்டு ரெண்டு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். ஓகே, நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் மக்களே.